தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் ரூபாய் இரண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வக கட்டிடங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உயர்கல்வித்துறை சார்பில் தூத்துக்குடி அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரியில் ரூபாய் இரண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வக கட்டிடங்கள் ஆகியவற்றை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை ராணிமேரி கல்லூரி வளாகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வக கட்டிடத்தில் குத்துவிளக்கு ஏற்றி கட்டிடங்களை பார்வையிட்டனர்.
தருணத்தில் உங்கள் மத்தியில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது வெகு சிறப்பில் அதுவும் கட்டிடம் வந்து ஓப்பனாக உள்ளது. அதனுடைய திட்ட மதிப்பு.
பாலிடெக்னிக் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வகுப்பறை மற்றும் ஆய்வக கட்டிடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார்கள். அந்த நிகழ்விற்கு வருகை புரிந்து குத்துவிளக்கேற்றி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு உயர்கல்வி கட்டிடங்களை இன்று சென்னையில் இருந்து காணொலி காட்சி வழியாக திறந்து வைத்துள்ளார்கள். அதில் ஒரு கட்டிடம் நமது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமையப்பட்டுள்ளது என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இதில் இரண்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஆறு வகுப்பறை கட்டிடங்கள், ஒரு ஆய்வக கட்டிடம் ஆகியவை இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய சிறப்பம்சங்களை பற்றி நமது பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்தார். இதில் படி பயிலக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் பல்வேறு விதமான முயற்சிகளை நாம் எடுத்து வருகிறோம். பாலிடெக்னிக் கல்லூரிகளுடைய பயிலும் அது பயிற்றுவிக்கும் ஆசிரியர்களுக்கு அது தொழில் திறன் சார்ந்த பல்வேறு பயிற்சிகளையும் அதற்கான வேலை பெறுவதற்கான தனித்திறன்களையும் பயிற்றுவிப்பதற்காக இந்த கல்லூரியில் பல்வேறு முயற்சிகளை நாம் எடுத்திருக்கிறோம். அந்த முயற்சியின்படி நமது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய அனைத்து பாலிடெக்னிக் கல்லூரிகளிலுமிருந்து ஒரு சிறப்பு பயிற்சி அளித்து நமது மாவட்டத்தில் தற்பொழுது அடுத்த மாதம் தொடங்க உள்ள ஒரு முக்கியமான தொழிற்சாலையான வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலைக்கு நமது மாணவர்கள் பல பேர் அதுக்கு வேலை பெறுவதற்காக தேர்வாகியிருக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் நமது அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் அனைவரும் தேர்வாகியிருக்கிறார்கள், நிறைய பேர் தேர்வாகியிருக்கிறார்கள். ஸோ இது எல்லாத்திற்கும் வந்து அஹ், ஒரு சிறப்பாக நமது பேராசிரியர்களுடைய சிறப்பான வழிகாட்டுதல் மற்றும் பயிற்சி தான் அதற்கு மிக முக்கியமான காரணம்.
நிகழ்வு இன்னைக்கு ம- தமிழ்நாடெங்கும் கட்டி முடிக்கப்பட்ட எல்லா பாலிடெக்னிக் பில்டிங்கையும் இன்னைக்கு திறந்திருக்கிறாரு. அதில் தூத்துக்குடியில் நமக்கு ரெண்டு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த ஆய்வகம் மற்றும் ஆறு வகுப்பறைகள் கட்டிடத்தை இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நம்மளுடைய பாலிடெக்னிக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் அஹ், அதிக அஹ், சீட்டுக்காக பிள்ளைங்க அலைமோதக்கூடிய ஒரு பாலிடெக்னிக்கு. கிடச்சிருமா, அங்கே கிடச்சிருமா, இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தால் கூட காத்திருப்பாங்க, நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்ட்டு. நான் சரிம்மா, யாராவது வெளியே போனால் உனக்கு கிடச்சிரும், இன்ஜினியரிங் கிடச்சி யாராவது போனால் உடனே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்ம கல்லூரி வந்து நான் ஒரு தரமான கல்வியை வழங்கி வருகிறது. ஆஹ் நம்முடைய மாணவர்களும் முழுமையாக இங்கே நூறு சதவீதம் அட்மிஷனும் ஆகிறது. அதனால் இங்கே இது ஒரு கோயடு பாலிடெக்னிக் கல்லூரியாக இருந்தாலும் ஆஹ் நல்ல முறையில் எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கல்வி செலவுக்காக இன்னைக்கு முதலமைச்சர் புதுமை பெண், பெண்களாக இருந்தால் புதுமை பெண் திட்டம், ஆஹ் அது போல் பசங்களாக இருந்தால் உங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்துக்கும் நிதி உதவி பெற்று வரீங்க. வர்றீங்கல்ல, எல்லாத்துக்கும் வருதுல பணம். இப்போதான் அட்மிஷனா? செகண்ட் இயர் தானம்மா நீங்கள்? ம் வந்துட்டு இருக்கா இல்லையா? சரி, அதான் எல்லாத்துக்கும் வருது விண்ணப்பிச்சு அவ்வளோ. ஏன்னா உங்கள் முதலம் முதல்வர் தான் இதுக்கு வந்து என்னது, உங்கள் கல்லூரி முதல்வர் தான் நோடல் ஆஃபீஸர். அதனால் எல்லாமே நம்ம பிள்ளைங்க வாங்கிட்டு வர்றீங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் அப்படி தான். டிப்ளமோவுக்கு தான் மொதல் கொடுக்குறாங்க நிறைய கம்பெனிகளில். நிறைய இன்ஜினியர்ஸ் கூட நீங்கள் டிப்ளமோவுக்கு என்ன சேலரி அதை கொடுங்க, எனக்கு வேலை கொடுங்கன்னு மல்லுக்கு நின்று வேலை வாங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதனால நீங்கள் படிக்கிறத நல்லபடியாக படிங்க. கற்க கசடற, அதில் உள்ள என்ன ஒரு பிரச்சனை டவுட்னாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கோங்க. நல்ல முறையில் படிங்க, மார்க்குக்காக படிக்காதீங்க, புரிஞ்சு படிங்க. ஏன்னா அப்படி ஒரு நிலைமை இல்லாதனால தான் திறன் பயிற்சிலாம் வழங்கி வருகிறார்கள். இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், உன்னுடைய என்ன ஸ்கில்லை எதிர்பார்க்குது அந்த நிறுவனம் அப்படின்றத மாதிரி ஒரு அஹ், திறன் பயிற்சின்றதே அதுதான். ஒரு நீ இந்த மாதிரி மெக்கானிக் படிச்சிருக்கியா, உன்கிட்ட இந்த ஸ்கில் இந்த திறன் இருக்கணும், அதை நீ உருவாக்கிக்கோன்ற மாதிரி தான் உன்னை வந்து இப்போ பயிற்சியில் த தயார் செய்து வருகிறது. நம்முடைய முதலமைச்சருடைய திட்டத்தின் மூலம், நான் முதல்வர் திட்டம் மூலம் திறன் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே நம்முடைய இளைஞர்கள் எதிர்கால தலைவர்களாகிய நீங்கள்லாம் எல்லாத்துலேயும் திறன் வாய்ந்தவர்களாக இருக்கணும், அறிவாற்றல் மிக்கவர்களாக இருக்கணுன்றதான் நம்முடைய முதலமைச்சருடைய நோக்கம் என்பதை இங்கே கூறிக்கொண்டு, பத்திரிகையாளர்லாம் வந்திருக்கிறீங்க. நம்ம ஐடிஐ பொறுத்த வரைக்கும், அரசு அந்த தொழில் அஹ், பயிற்சி பொறுத்த வரைக்கும், அஹ், தொழில் பயிற்சி பள்ளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆம், வேப்பலோடையில் ஒன்று இருக்குது, வேம்பாரில் ஒன்று இருக்குது, நமக்கு கோரம்பள்ளத்தில் ஒன்று இருக்குது. இந்த மூணுமே இப்போ வந்து புதிய கருவிகள் நிறுவனம் நிறு- நிறுவப்பட்டுள்ளது. அஹ், புதிய புதிய யந்திரங்கள் நிறுவப்பட்டிருக்குது. அதுக்கு பயிற்சியாளர்களை கொடுத்துருக்குறாங்க. எல்என்டி, டாடா போன்ற பெரிய பெரிய நிறுவனத்தோடதெல்லாம் பேசி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு எல்லாமே நவீனப்படுத்தப்பட்டுள்ளது. அஹ், எல்லா இந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் எல்லா பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. அதனால மாணவ மாணவிகள் நீங்கள் இந்த ஐடிஐலையுமே வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்ளூர்லேயே நல்லா அது மாதிரி பயிற்சி கொடுத்துட்டு முடிச்ச அப்புறம் அவங்களே அந்த கம்பெனியை வேலைக்கும் எடுத்துக்கிறாங்க. அதனால இந்த வேப்பலோடை, நாகலாபுரம், கோரம்பலத்தில் உள்ள ஐடிஐயுமே, கோரம்பலம் ஐடிஐ வந்து ஃபுல்லாயிருது. வேப்பலோடை நாகலாபுரம் மட்டும் நமக்கு வந்து அதில் சீட்டு வந்து பேலன்ஸ் கிடக்குது, நிலுவையில் இருக்குது. அதனால அந்த இதையுமே நாகலாபுரமும் வேப்பலோடை மட்டும் இடம் சீட்டு இருக்குது. நம்ம பிள்ளைங்க பெண் குழந்தையா இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் இன்னொரு பாலிடெக்னிக்கு எட்டயபுரத்தில் மகளிருக்கென ஒரு தனியாக ஒரு பாலிடெக்னிக் இருக்குது. அதனால் பெண்கள் நீங்கள் இங்கே வாய்ப்பு இல்லாதவங்க எட்டயபுரம் பாலிடெக்னிக் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அங்கேயுமே நிறைய இடங்கள் வந்து கடந்த ஆண்டு நிலுவையாக இருந்தது. இந்த ஆண்டு அதனால் படிக்க விரும்பும் பாலிடெக்னிக் படிக்க விரும்பும் மகளிர்கள் நீங்கள் எட்டயபுரம் பாலிடெக்னிக்கையும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம் என்பதை நான் இங்கே உள்ள இந்த வருஷம் ப்ளஸ் டூ முடித்த இல்லை டென்த்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு நான் என்னோட அன்பான வேண்டுகோளை வைக்கொண்டு பத்திரிகை துறையினர் இந்த செய்தியை நீங்கள் வெளியே எடுத்து செல்ல வேண்டும் என்று கேட்டு முடி.